20ல இருந்து காதல் வந்தாதான் அது காதல். 20 to 60ன்ற மாதிரி இருக்கு இல்லையா? இந்த வயசுல வந்து அது அழகான காதல். அதுக்கு முன்னாடி வர்றது வந்து திடீர்னு இந்த பையன் கூட்டு போய் ஒரு 23 வயசுல கல்யாணம் பண்ணிடுறான். அப்ப அவனுக்கு என்ன எடுத்து 29 வயசுல அவனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு அவனோட விதி இருக்கு. அரேஞ்ச் மேரேஜ்குள்ள போனான். இவன் முன்னாடியே பண்ணிட்டா என்ன ஆகும்? முதல்ல நான் எதிரியா தெரிஞ்சேன் அவங்களுக்கு. இன்னைக்கு நான் வந்து நமக்கு thanks சொல்றாங்க. ஏன்னா நான் லவ் பண்ற பையனை நீங்க எப்படி வேணாம்னு சொல்லுவீங்க அப்படின்னு என் கூட வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு போன பொண்ணு இன்னைக்கு அந்த பையன் தப்பு.
ஸ்ரீவாராகி டிவி நேயர்களுக்கு வணக்கம். காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு வந்து பள்ளி பருவத்திலேயே வந்து அது ஒரு கவலைக்கிடமா மாத்துது. ஆனா காதல் வந்து எப்படி பண்ணா நல்லது, எந்த மாதிரி விஷயத்துல வந்து அது இன்னும் ஒரு பவர்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி நமக்கு அது சம்பந்தமான கிரக அமைப்புகளை பத்தியும் நமக்கு தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்க வந்திருக்காங்க காதல் ஜோதிடர் ராஜநாடி ஈஸ்வரி மேம் அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம் மேம்.
உங்களுக்கு வந்து இந்த காதல் ஜோதிடர் அப்படிங்கிற அந்த ஒரு பட்டம் கிடைச்சிருக்கு. ஏன்னா நீங்க வந்து இந்த காதல் விஷயத்துல இந்த பிள்ளைங்க பண்ற தவறுகள் என்ன அப்படிங்கறத அழகா சுட்டி காட்டுறீங்க, அதற்கான கிரக அமைப்பு சொல்றீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பொதுவா வந்து இந்த காதல் அப்படிங்கிற உண்டாக்கக்கூடிய அந்த ஒரு கிரக அமைப்புகள் அப்படின்னா அது என்ன மேம்?
பொதுவா மேம் இப்போதைக்கு வந்து நம்ம நிறைய பேரை பார்க்குறோம், காதல் இல்லாத ஆட்களே இல்லைன்ற மாதிரி. அது நிறைய ஆக்சுவலாக அது வேணும். நிச்சயமா காதல் இல்லைன்னா நம்ம லைஃபே நல்லா இருக்காது. எப்ப எல்லா வயசுலயும் சரி, 20ல இருந்து 60 வரைக்கும்ன்ற மாதிரி ஒரு பொதுவா நம்ம பேசுறது இல்லைங்களா? 20ல இருந்து காதல் வந்தாதான் அது காதல். 20 to 60ன்ற மாதிரி இருக்கு இல்லையா? இந்த வயசுல வந்து அது அழகான காதல். அதுக்கு முன்னாடி வர்றது வந்து காதல்னு எடுத்துக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இன்னைக்கு நிறைய நான் கிளைண்ட்ஸ் பாக்குறேன் மேம். பேரண்ட்ஸா இருக்கட்டும், பசங்களா இருக்கட்டும், மேம் எனக்கு ஸ்கூல் டேஸ்லயே எனக்கு லவ் இருக்கு, இந்த லவ் கரெக்டா இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் இருக்கு. நான் வந்து சஜஷன்ஸ் கொடுக்கறது என்னன்னா, அவங்களோட ஜாதக அமைப்பை வச்சு அவங்க உங்களுக்கு எப்படி எப்படி போனா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி நான் அவங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுத்து அனுப்புறேன். ஆனா உண்மையிலேயே காதல் வேணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றேன்னா, அப்பதான் வந்து மக்கள் அவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் அப்படின்றது வந்து கண்டிப்பா காதல் இருந்தா மட்டும்தான். ஒரு கணவன் மனைவியா இருக்கட்டும், நம்மளோட வயசான காலத்துல ஒரு தாத்தா பாட்டியா இருக்கட்டும், இந்த ஏஜ்ல கூட அவங்களுக்குள்ள ஒரு லவ் இருந்தா தான் அந்த வாழ்க்கையே முழுமையடையும். மனுஷன் வாழ்றதே வந்து அதுக்காக தான் அப்படின்ற மாதிரி அந்த அன்பு நிறைவா இருக்கணும்.
நிச்சயமா
ஆனா எந்த ஏஜ்ல எப்படி இருக்கணும்ன்றது இருக்கு இல்லைங்களா? அதுல இருந்துதான் இங்க நம்ம மெயினா பார்க்க வேண்டிய விஷயம்.
கரெக்ட்.
இப்போ 20 வயசுல வந்தது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி இருக்கும். இதே வந்து ஒரு 14 டு ஒரு 16 வயசுக்குள்ள வராங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த மெச்சூரிட்டின்றது கிடையாது. ஆனா அவங்களோட ஜாதகத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த சுக்கிரனும் புதனும் வலுவா இருக்கும்.
ஓகே.
அப்ப அந்த சுக்கிரன் புதன் வலுவா இருந்தது அப்படின்னா
வலுன்னா என்ன சொல்றீங்க? சேர்ந்து இருக்கும்னு சொல்றீங்களா இல்ல எப்படி சொல்றீங்க?
சேர்ந்து இருக்கும், ஒரு பவர்ஃபுல்லா இருக்கும். அந்த டைம் ஆஃப் பீரியட்ல வந்து அவங்களுக்கு ஆக்டிவேட்ல இருக்கும்.
ஓகே.
கோச்சார கிரகங்களும் தூண்டும். பட் அந்த டைம் ஆஃப் ரீல இப்ப நல்லா படிக்கிறதுக்கு நம்ம புதன் நல்லா ஆக்டிவ்ல இருக்கணும்ன்றோம்.
ம்.
கிட்டத்தட்ட அதே மாதிரி அந்த காதல் வர்றதுக்கும் இந்த புதன் வந்து ஆக்டிவேட்ல இருந்தா தான் காதல் வரும். அப்ப இது எதுல கையில எடுக்கணும்? ஏஜுக்கு தகுந்த மாதிரி. அப்ப அந்த ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் நீங்க இந்த முடிவு எடுக்கிறதுல வந்து தள்ளி போடுங்கப்பா. இது காதலுக்கான வயசு கிடையாது. ஒரு ஆர்வ கோளாறுன்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஹார்மோன் சேஞ்சஸ் இது. அந்த 14ல இருந்து
ஒரு இன்ஃபாக்சுவேஷன், ஒரு என்ன சொல்ற, இனக்கவர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமா, எதிர்பாலினத்தை ஈர்க்கக்கூடிய கிரகம்னு எடுத்துட்டாலேவும் சுக்கிரன் வந்து பவரா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா எதிர்பாலின ஈர்ப்பு இருக்கும்.
ம்.
இதுல கூட புதன் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து kadhal thirumanam நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அவங்க ஜாதகத்தை அப்பயே எடுத்தோடனே பாத்துடலாம். 16 வயசுல எடுத்துடலாம்.
ம்.
அடுத்து இந்த பையன் கண்டிப்பா லவ் மேரேஜ் தான் பண்ணுவான் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும்.
ம்.
ஆனா எந்த வயசுல எடுக்கணுன்ற ஒரு பக்குவம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து இப்போ கிடையாதுன்றதை நம்ம அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு அனுப்பணும்.
ம். ம். ஓகே.
இப்ப எப்படின்னா சுக்கிரனும் புதன் ஒன்னா இருக்கு. ஒரு 17 வயசு பையன் வரான். ஆனா அவன் அந்த 17 வயசு பையனுக்கு இப்ப அடுத்து காலேஜ் இருக்கு, கமிட்மெண்ட் இருக்கு, நிறைய அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஃபீல் பண்றாங்க. இப்பயே எனக்கு வந்து என் பையன் லவ் பண்ணிட்டு இருக்கான், நான் 20 வயசு 21 எப்படிங்க கல்யாணம் பண்ற வயசு அது?
ம். ம்.
அப்ப அந்த பொண்ணு வீட்டுல எனக்கு ப்ரெஷர் கொடுத்தா நான் 20 வயசுல கல்யாணம் பண்ணணும்னு வந்து கேக்குறாங்க. அது முடிகிற காரியமா? அந்த பையன் எதுவும் லைஃப்ல செட்டில் ஆகவும் கிடையாது. அப்படிங்கும்போது இந்த வயசு கிடையாது, இப்போ இது இன்ஃபாக்சுவேஷன் மாதிரி இருக்கு, நீங்க வெயிட் பண்ணுங்க. இது வந்து உண்மையான காதலா இருக்குமான்றது அவங்களுக்கே கொஞ்ச நாள் போனாதான் டவுட்டா இருக்கும்.
ம்.
ஒரு ஆர்வத்துல வந்திருக்கும், பட் ஆனா அது உண்மையா இருக்காது. இப்போ ஒரு ஏஜ் போனதுக்கு அப்புறம் இதே காதல் இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு நீங்க மெயின்டைன் பண்ணி பாருங்க. சப்போஸ் அது வரைக்கும் நீங்க நல்லா இதே அன்போட இருந்தீங்க அப்படின்னா அடுத்த கட்டமா மூவ் பண்ணுங்க. அது வரைக்கும் இல்லைன்னா அமைதியா இருங்க, நீங்க உங்களோட வேலையை பாருங்க, அந்த பொண்ணு அவங்களோட வேலையை பார்க்கட்டும்.
ம்.
நல்லா ஃப்ரெண்டா இருங்க, தப்பு கிடையாது. ஆனா வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு அதுக்கு ஒரு உயிர் கொடுத்து இதுதான் காதல் அப்படின்ற அளவுக்கு அதுக்கான விஷயத்த கொடுத்துறாதீங்க அப்படின்றத நான் மோஸ்ட் ஆஃப் சஜஷன் பண்ணி அனுப்புறேன் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு.
ம். ஓகே. இப்ப சில பேருக்கு பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு சந்தேகம் என்ன, ஸ்கூல்ல ஒரு விதமான காதல் இருக்கும், காலேஜுக்கு போனதுக்கு அப்புறம் அது ஒரு விதமான காதல் இருக்கும். ஆனா நீங்க வந்து இந்த முதல் காதல் தான் அமையும், ரெண்டாவது காதல் தான் அமையும், இல்ல இவங்களுக்கு காதல் திருமணமே கிடையாது, எவ்வளவு லவ் பண்ணாலும் இவங்க வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான், இந்த மாதிரி விஷயங்களை துல்லியமா சொல்றீங்க, எப்படி சொல்றீங்க?
மேம் அதனுடைய அவங்களுடைய ஜாதக கட்டத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய கிரகங்கள் அமைப்பு தான் மேம். இவங்களுக்கு ஒரு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க அப்படின்னா அந்த சுக்கிரன் புதன் ஒன்னா இருக்கும். அத்தை பொண்ணு மாமா பையனை விரும்பிட்டு இருக்காங்க, ஒண்ணும் இல்லை
அதான் ரிலேஷனுக்குள்ளேயே லவ் பண்றாங்க அப்படின்றத சொல்லுங்க.
அப்படின்னு அந்த நெருக்கமான உறவுகளை வந்து திருமணம் நடக்கும். திருமணத்திற்கு முன்னாடியே வந்து இந்த பொண்ணு பையனும் வந்து ஓரளவுக்கு நல்லா பழக்கப்பட்டவங்களா இருப்பாங்க.
ஓகே.
இப்ப நான் ஓரளவுக்கு பக்கத்துல இருக்கவங்க சொந்தக்காரங்களா இருக்கலாம். இந்த பிள்ளை டெய்லி ஸ்கூலுக்கு போயிட்டு வரும், போற வழியில பார்த்துட்டே இருக்குது எங்க மாமா பையன் தூரத்து சொந்தம் எங்க மாமா ஏதோ அவங்க மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம்.
திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைக்கு ஒரு 21 வயசு வரும்போது அந்த பையனை கூப்பிட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஆனா அந்த பிள்ளைக்கு தெரிஞ்ச பையனை கல்யாணம் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா விருப்பம் இருந்துக்கும் சொல்லிக்காம கூட இருந்திருக்கலாம்.
ஓகே. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில. ம்.
ஒருதலை காதல்ன்ற மாதிரி மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்து ரகசிய காதல் கூட வெளிப்படுறதுக்கான அமைப்புகளையும் பார்க்க முடியுது.
ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா அவங்களுக்குள்ள வந்து இந்த புதன் வக்ரமாச்சு அப்படின்னா இது ஒரு லவ் ஃபெயிலியர் இருக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்கு.
அதாவது ஜாதகத்துல புதன் வக்ரமா இருந்தா ஒரு லவ் ஃபெயிலியர் இருக்கு அப்படிங்கறத சொல்லிடலாம்.
ஆமா, சுக்கிரனும் கூட இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அந்த மாதிரி நிகழ்வுகள் இருக்கிறதுக்கான அமைப்புகளை பார்க்க முடியும்.
ஓகே. புதன் சுக்கிரன் சேர்ந்து இருந்தா அதுல புதன் வக்கரமா இருந்தால் இவங்களுக்கு லவ் ஃபெயிலியர் இருக்கு.
லவ் ஃபெயிலியரும் இருக்கும்.
ஓகே.
லவ் ஃபெயிலியர் இருக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்கு.
ம்.
அதே மாதிரி பரிவர்த்தனை ஆயிருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட உறவுகள் வர்றதுக்கான அமைப்புகள் இருக்கு.
ஓகே. ஓகே. 2, 3 காதல் கூட இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு. இப்ப எப்படின்னா நம்மளோட பொருளை வந்து மத்தவங்க யூஸ் பண்றது, இல்லைன்னா அந்த பொருளை நம்மகிட்ட விட்டு கைவிட்டு போயிடுறது.
ஓகே.
இப்ப நம்ம இந்த கிரகங்கள் பவர்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா இதை வந்து வேற யாரோ யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறது. அதனாலதான் இந்த தேவையில்லாத இப்போ நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, தவறான காதல் உறவு முறைகள்
ம். அதாவது திருமணத்துக்கு அப்புறமும் கூட சில தவறான ஒரு உறவுகள்னால நிறைய பிரச்சனைகளை நிறைய பேர் ஃபேஸ் பண்றாங்க.
வர்றதுக்கு.
சோ இதுக்கும் வந்து இந்த கிரக அமைப்பு இருக்கும், இருந்தாதான் அவங்களுக்கு இந்த மாதிரி நடக்கும்னு இருக்கா?
நிச்சயமா மேம். அப்ப இந்த மாதிரி கிரகங்கள் இருக்குன்னா நாமளே கூப்பிட்டு அவங்ககிட்ட சொல்லிடுறது, லவ் மேரேஜ் பண்ணிட்டீங்கன்னா ஓரளவுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத அவப்பெயர்கள்லாம் வர்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் கிடையாது.
ஓகே. ஓகே.
அதனால நீங்க இது ஏன்னா
சோ அதுக்கு என்ன மாதிரி கிரக அமைப்பு இருக்கும்?
இப்ப நம்ம சொன்னோம்ல மேம், புதன் வக்ரமாயிட்டு சுக்கிரன் வக்ரமா இருந்துச்சு, குரு வக்ரமா இருந்தது, இந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா தவறான உறவுகளையோ இல்ல அந்த உறவு கூட இருக்கக்கூடிய கிரகத்துக்கு எடுக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்கு.
ஓகே. ஓகே.
அப்ப நம்ம என்ன சொல்லிடுறோம்னா அவங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் அவங்க விருப்ப திருமணமாவோ, திடீர்னு இந்த பையன் கூட்டு போய் ஒரு 23 வயசுல கல்யாணம் பண்ணிடுறான்.
ம்.
அப்ப அவனுக்கு என்ன எடுத்து 29 வயசுல அவனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு அவனோட விதி இருக்கு. அரேஞ்ச் மேரேஜ்குள்ள போனான். இவன் முன்னாடியே பண்ணிட்டா என்ன ஆகும்?
ம்.
அதனுடைய காரகத்துவம் தப்பாயிடுது இல்லைங்களா?
ஆமா.
அப்ப யூஸ் பண்ணிட்டாங்க.
ஆமா.
இப்ப இது இவரோட வாழ்க்கை இவரே கையில எடுத்துட்டாரு.
ஓகே.
இந்த அவரோட வாழ்க்கையை அவரே கையில எடுக்கும்போது பேரண்ட்ஸ் வந்து இங்க எதிர்த்து பண்றாங்க. சமூகத்துக்கு மாறான ஒரு விஷயம்ன்ற மாதிரி தான் நம்ம இதை பாக்குறோம். இப்ப லவ் மேரேஜ்ன்றதெல்லாம் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறதெல்லாம் என்னன்னா நம்மளோட சமுதாயத்துக்கு அது ஏற்புடையதா இல்லை இல்லைங்களா?
ம். ம். ம்.
மக்கள் நம்மளுடைய பேரண்ட்ஸ் வந்து எல்லாரும் ஏன் நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து எல்லாம் பார்த்து பண்றாங்க அப்படின்ற மாதிரி நம்மளோட ஐதீகம் உண்டு. நம்மளோட மூதாதையர்கள் ஆரம்ப காலங்கள்ல இருந்தே வந்து வழிமுறையா தலைமுறை தலைமுறையா வந்துட்டு இருக்க ஒரு விஷயத்த இவங்க முறியடிக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இவங்களோட வாழ்க்கையை இவங்களே கையில் எடுக்கிறாங்க. 29 வயசு வரைக்கும் கொண்டு போக வேண்டிய விஷயம் 23லயே நடக்குது அப்படிங்கும்போது இந்த காரகத்துவம் என்ன ஆயிடுறதுன்னா அவங்க பேர் வந்து திருப்பி ஒரு இல்லீகல் அஃபேரு அடுத்து வரக்கூடியதெல்லாம் இதுலயே முடிஞ்சு போயிடும்.
ஓகே. ம். ம்.
அந்த குரு வந்து டேமேஜ் ஆச்சு அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை அவங்க எடுக்கிறதுக்கான அமைப்பு நிறைய பார்க்க முடியும்.
ஸோ அது பின்னாடி நடக்க வேண்டிய கஷ்டங்கள்லாம் முன்னாடியே பார்த்துருவாங்க.
ஆமா,
ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க முக்கால்வாசி லவ் மேரேஜ் பண்றது நல்லது.
லவ் மேரேஜ்குள்ள போயிட்டாங்கன்னா அவங்களோட தேவையில்லாத காதல்கள் அப்ப பொண்டாட்டி மட்டுமே லவ் பண்ணிட்டு இருந்துடலாம், தேவையில்லாம வேற எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இருக்காது.
ஓகே. இப்ப இதுல நிறைய பேரண்ட்ஸ்க்கு என்ன கவலை இருக்கும்னா, சொல்றதை கேட்க மாட்டாங்க, லவ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து லவ் வாய்ப்பு இல்ல, அரேஞ்ச் மேரேஜ் தான் அப்படிங்கறத நீங்க ஜாதகம் பார்த்து சொல்லிடுவீங்களா?
நிச்சயமா மேம். என்ன இருக்குன்றத அப்படியே சொல்லிடலாம்.
ஓகே.
பேரண்ட்ஸா இருக்கட்டும், பசங்க,
ஸோ நீங்க கவலைப்பட வேண்டாம், அவங்க எவ்வளவு லவ் பண்ணாலும் இவங்களுக்கு நீங்க பாக்குற மாப்பிள்ளையோ பொண்ணையோ தான் கட்டுவாங்க அப்படிங்கிற விஷயம்.
அந்த பொண்ணு இஷ்டத்துக்கே விடுங்க மேம்.
ம்.
கொஞ்ச நாளைக்கு அந்த பிள்ளை உங்க பேச்சை கேட்காது.
ம்.
நீங்க என்ன சொன்னாலும் நான் அந்த பையனை தான் பிடிச்சி மல்லு கட்டுறேன்னு மல்லு கட்டும். திடீர்னு அந்த கிரகம் மாறும்போது இந்த பிள்ளை மனசு மாறிடும்.
ஓகே. அதுவும் அந்த அமைப்புல பார்த்து சொல்லிருவீங்க, கவலை வேண்டாம்.
சொல்லிடுவோம். அப்ப நம்ம அந்த வரைக்கும் நீங்க அந்த பிள்ளை மாதிரியே ஒத்துதுங்க.
என் பிள்ளைய போல உண்டுமான்ற அளவுக்கு நீங்களும் பேச்சு கொடுங்க. அப்படியே அவங்க அந்த பொண்ணுக்கு நான் உனக்கு பார்த்து முடிச்சு வைக்கிறேன்டான்ற அளவுக்கு நீங்க பேசுங்க. சப்போஸ் அந்த பையனோட கேரக்டர் சரியில்லாத பையனா இருந்து நானும் பார்த்துட்டேன் அப்படின்னா நான் சொல்லி பார்ப்பேன், கேட்கலன்னா அந்த பொண்ணு இஷ்டத்துக்கே அவங்க அம்மா அப்பா போக சொல்லிட்டு அந்த கிரகம் மாறும்போதுக்கு இந்த வரைக்கும் வெயிட் பண்ணுப்பா. அந்த பிள்ளைகிட்ட ஒரு நாள் கூப்பிட்டு சொன்னேன் அப்படிதான், ஒரு 6 மாசம் வெயிட் பண்ண சொன்ன ஒரு பொண்ணு 6 மாசம் வெயிட் பண்ணுச்சு.
நீங்க உங்களோட கிளைண்ட்.
என்னோட கிளைண்ட் ஒரு பொண்ணு வந்து பாக்குறேன். அந்த பொண்ணுக்கு செவ்வாய் வந்து வக்ரமா இருக்கு. செவ்வாய்ங்கிறது நம்ம கணவன் ஸ்தானம்ன்றதை பார்த்துருக்கோம். அது வக்ரமா இருக்கு.
ஆமா ஆமா.
சுக்கிரன் கூட டேமேஜா இருக்கு. இந்த பையன் வேற ஒரு பொண்ணோட அஃபேர்ல இருக்கான்றதை நான் பார்த்துட்டேன்.
ம்
நான் அப்ப அந்த பிள்ளைகிட்ட சொல்றேன், இல்லை மேம், எனக்கு என்னோட பாய் ஃப்ரெண்ட் வந்து ரொம்ப உண்மையான பையன், எனக்கு அப்படிலாம் துரோகம் பண்ண மாட்டான்னு அந்த பிள்ளை அடிச்சு சொல்லுது.
ம்
நான் சொன்னேன், இல்லப்பா இது வந்து கொஞ்சம் டைம் சரியில்லாம இருக்கு, நீ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, ஒரு 6 மாசத்துக்கு அடுத்து, அதுக்கப்புறமும் நீ இதே மாதிரி மனநிலையில இருந்தா நீ என்கிட்ட வந்து கேளு, நான் உனக்கான விஷயம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்.
ம் ம்.
அவங்க அம்மா வந்து எனக்கு ஃபோன் பண்ணி அழறாங்க, அப்பா இது மாதிரி என் பொண்ணு வந்து இவனை தான் முடிப்பேன் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப மல்லு கட்டுது, என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டேன். அம்மா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. 2 பேருக்குமே அட்வைஸ் பண்ணி அனுப்பிட்டேன். 6 மாசம் கழிச்சு பார்த்தா அந்த பையன் வேற ஒரு பொண்ணோட இருக்கிறது இந்த பிள்ளை பார்த்துருச்சு.
ஓகே, இவங்களே பார்த்து இவங்களே விலகிடுறாங்க, பிரச்சனையே இல்லாம.
நான் மேம் நீங்க சொன்னப்போ நான் நம்பல, எனக்கு அவன் எவ்வளவு பெரிய துரோகியா இருக்கான்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு அதுல இருந்து நீங்க எனக்கு வந்து thanks சொல்லிட்டு போகுது. முதல்ல நான் எதிரியா தெரிஞ்சேன் அவங்களுக்கு, இன்னைக்கு நான் வந்து நமக்கு thanks சொல்றாங்க. ஏன்னா நான் லவ் பண்ற பையனை நீங்க எப்படி வேணாம்னு சொல்வீங்க அப்படின்னு என் கூட வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு போன பொண்ணு இன்னைக்கு அந்த பையன் தப்பான பையன் தெரிஞ்ச உடனே நம்ம கிட்ட வந்து ஓகே நான் அடுத்து என்ன பண்ணட்டும், அதுக்கப்புறம் அவங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்ற, ஏன்னா மன உளைச்சலா இருக்கேன் மேம், என்னால என்னோட ஸ்டாண்டர்ட் லைஃபவே என்னால பார்க்க முடியல, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா என் கண்ணு முன்னாடி ஒருத்தன் வந்து இவ்வளவு நாள் நான் நம்பின ஒருத்தன் எனக்கு துரோகம் பண்றான் அப்படிங்கும்போது அதை ஏத்துக்க முடியல, நான் என்ன பண்ணட்டும்னு அடுத்து கேக்குது. அப்ப வெயிட் பண்ணுப்பா, உனக்கான லைஃப் வந்து கொஞ்சம் டிலேவா எடுத்தேன்னா நல்லா இருக்கும், உன்னை மட்டுமே வாழ்க்கை நினைக்கக்கூடிய ஒரு பையன் வந்து வருவான், அவனுக்காக நீ காத்துருன்னு சொல்லி அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்புனேன். அவங்க அம்மா வந்து தனியா எனக்கு ஃபோன் பண்ணி thanks சொல்லிட்டு போனாங்க, என் பொண்ணை ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலையில இருந்து காப்பாத்திட்டீங்க அப்படின்னு. அது
ஸோ இதே மாதிரி பசங்களுக்கும் இதே தான் வந்து அப்ளைடு இல்லையா?
ஆமா மேம்.
இவங்க இருப்பாங்க, இவங்க விட்டுட்டு போயிடுவாங்க, இவங்க இருக்க மாட்டாங்கன்ற மாதிரி.
இந்த திருமணத்திற்கு முன்னாடி உறவு எடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் பாத்தீங்கன்னா, இந்த செவ்வாய் வக்ரம், புதன், இந்த சுக்கிரன் வக்ரமான விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா திருமணத்திற்கு முன்னாடி அந்த உறவுகள்லாம் எடுக்கக்கான அமைப்புகளை கொடுத்துருது.
சரி, இப்ப சில பேர் லவ் மேரேஜ் பண்ணல, அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு ஒண்ணாம் திருமணம் வந்து சரியா நிலைக்காது, அதுக்கப்புறம் வரக்கூடிய விஷயங்கள் தான் கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நிறைய நம்ம பாக்குறோம் வந்து 2 கல்யாணம் 3 கல்யாணம் பண்ணியும் வந்து வாழ்க்கை அமையாம திருப்பியும் வந்து கல்யாணம் பண்ணலாமான்னு யோசனை பண்றவங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும்?
இப்போ சுக்கிரன் வந்து வக்ரமாச்சு அப்படின்னா வக்ரமோ அல்லது சுக்கிரன் ராகுவோ செவ்வாய் புதன் ராகு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கு. சுக்கிரன் கேது, சுக்கிரன் ராகு, சுக்கிரன் வக்ரம், அதே மாதிரி புதன் ராகு, புதன் கேது, புதன் வக்ரம், இதே மாதிரி குரு வக்ரம், இந்த மாதிரி நிலைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு.
ஓகே
அதே மாதிரி இந்த சூரியன் புதன் ஒரே கட்டத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை அவ்வளவு சிறப்பா இருக்கிறது கிடையாது.
ஓகே.
அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணா, இந்த மோஸ்ட் ஆஃப் இந்த ஃபர்ஸ்ட் திருமணம் பண்ணிட்டு டிவோர்ஸ்ல போயிட்டு வந்து நிக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சூரியன் புதன் ஒரே கட்டத்துல இருக்கும்.
ஒரே கட்டத்துக்குள்ள சேர்ந்துருக்கும்.
அவங்களுக்கு சேர்ந்துருக்கும். வேற எந்த கிரகம் இருக்காது. சூரியன் புதன் மட்டும் ஒரே கட்டத்துல இருக்கும். அவங்களுக்கு வந்து குழந்தை பிறப்பு தாமதமாகறதுக்கான அமைப்புகள் இருக்கும். சில பேருக்கு குழந்தை இல்லாம போறது கூட இந்த அமைப்புகள் இருக்கும்.
ம்.
அதான் சூரியன் புதன் ஒன்னா இருந்துச்சு அப்படின்னா
இருக்கு. சூரியன் இருந்தா குழந்தை இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா ஒரே குழந்தையா இருக்கும், சிங்கிள் சைல்டா இருக்கும்.
ஓகே.
இவங்களுக்கு மேரேஜ் ஆகுறது ரொம்ப அபூர்வமா இருக்கும். சில பேருக்கு வந்து மேரேஜ் ஆகிறதுக்கான அமைப்புகள் ரொம்ப ரேர்.
நிறைய பரிகாரங்கள்லாம் செஞ்சும் வந்து கல்யாணம் ஆகாம இன்னும் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
பரிகாரம்ன்றதே கிடையாது மேம். விதி என்னமோ மாத்த முடியாது. அதுதான் ராஜநாடி.
அதாவது நமக்கு ஏதாவது ஒரு விடிகாலம் பொறந்துராதா, நமக்கான ஒரு ஜோடி எங்கேயாவது வந்திருக்க மாட்டாங்களா, அந்த ஒரு வாழ்க்கையை நம்மளும் வாழ்ந்துடணும் அப்படிங்கிற மாதிரி.
இது எதிர்பார்ப்பு, நம்மளுடைய மனிதனுடைய எதிர்பார்ப்பு தானே இது. இதை மாத்த முடியாது.
நிச்சயமா.
நம்மளுடைய எதிர்பார்ப்புகளுக்கு காலம் வந்து கணியணும், அவ்வளவுதான்.
நீங்க சொல்லிருவீங்க இவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற விஷயத்த கூட ஒரு ஜாதகத்தை பார்த்து சொல்லிடுவீங்க நீங்க.
நிச்சயமா மேம். அதுதான் ஜாதி மாதிரியே திருமணம் பண்ண சொல்றது. சில பேருக்கு வந்து அப்படிதான் அமைப்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
நம்மளோட சமூக கட்டமைப்பை உடைக்க வைக்கும். நாமளே சொல்லிடுவோம், அரேஞ்ச் மேரேஜேக்குள்ள போங்கப்பா, ஆனா உங்களுக்கு வந்து உங்களை விட கொஞ்சம் கேஸ்ட்ல வந்து டிஃபரன்சியேஷன் இருந்தா ஓகே, அந்த மாதிரி திருமணத்தை பண்ணிட்டீங்கன்னா அந்த பிள்ளையோட வாழ்க்கை பெருசா பாதிக்காது.
ஓகே.
முன்னாடியே வந்து ஆஃப்டர் என்கேஜ்மெண்ட்டுக்கும் இன் பிட்வீன் மேரேஜ் டைமுக்கும் இடையில இருக்க டைம்ல இந்த பிள்ளைகளை நல்லா பேச புரிய வச்சுக்கோங்க.
ம்.
அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரீடம் கொடுங்க. நீங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸா பயணம் பண்ணுங்கப்பா. நான் நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணேன். ஏன்னா அந்த டைமும் புரியல, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இருந்துட்டா இது பெரிய அளவுல பிரச்சனை வராது.
ம். ம்.
நிறைய பேருக்கு இந்த புரிதல் இல்லாம அந்த டைம்லயும் ஆஃப்டர் என்கேஜ்மெண்ட்டே நின்றுருக்கு. இல்லை எனக்கு அந்த பையன் செட் ஆக மாட்டான், இந்த பொண்ணு எனக்கு செட் ஆகலைங்க, ஏன் என்கேஜ்மெண்ட்லாம் ஆயிடுச்சு, அது ஆனால் பரவாயில்ல, ஆனால் கல்யாணம் ஆகலைல்ல, இது எனக்கு எந்த விதத்துலையும் ஒத்து வராது, அந்த மாதிரி சில நிகழ்வுகள்லாம் பார்க்க முடியும்.
நிறைய ஆமா ரெண்டு. ஓகே.
அதனால தான் நம்ம வந்து புரிதலோட கல்யாணம் பண்ணுங்க. சப்போஸ் அவங்களோட ஜாதக அமைப்புல இந்த மாதிரி டேமேஜ் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் லேட்டா திருமணம் பண்ணுங்கன்னு அட்வைஸ் பண்றோம். லேட்டா திருமணம் பண்ண முடியல அப்படின்னா லவ் மேரேஜ் பண்ணிக்கோங்க.
நிச்சயமா, நிச்சயமா.
கிரகங்கள் தவறா இருக்கு அப்படின்னா ஒண்ணு காதல் திருமணத்தை வந்து நான் அப்ரிஷியேட் பண்ணுவேன். ஏன்னா அவங்களுடைய கிரக அமைப்புகள் அவங்க அந்த பிள்ளை வாழ்ந்துட்டாவது போட்டுமே, நீங்க கௌரவத்தை பிடிச்சி எந்த எனக்கு இப்ப என் குடும்பம் என்னோட கௌரவம் கூட்டிட்டு வந்து வச்சுட்டு அந்த பிள்ளை அங்கேயும் போய் வாழாது. தேவையில்லாம கோர்ட் கேஸ் பஞ்சாயத்துன்னு போயிட்டு நமக்கும் மன உளைச்சல், அந்த பிள்ளைக்கும் மன உளைச்சல்.
டைம் வேஸ்ட், எனர்ஜி வேஸ்ட் எல்லாமே அதுக்கு ஓகேன்னு வாழ விட்டுறது நல்லது.
நிச்சயமா அவங்க கிரகம் அப்படிதான் இருக்குன்னா நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை கொடுத்துருங்க.
ம். ம்.
ஒரு 23 வயசுல முடிக்கிற பொண்ணுக்கு 27 ஆகட்டும்னு வெயிட் பண்ண வைக்கணும். அந்த 27 வரைக்கும் அந்த பிள்ளை வெயிட் பண்ணுச்சு அப்படின்னா தாராளமா தாமத திருமணம் நீங்க நினைக்காம அரேஞ்ச்மெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் சிம்பிளா பண்ணுங்க, ஆடம்பரமா பண்ணாதீங்க அப்படின்னு நம்ம அட்வைஸ் பண்ணலாம். சப்போஸ் இல்லைங்க பையன் வந்து இப்பயே பண்ணியே ஆகணுன்றான், அவனுக்கு 29 வயசு தான் பண்ணணும்னு விதி இருக்கு, அப்ப 25ல பண்றான்னா விருப்ப திருமணமா இருந்தா பண்ணிக்கோ.
ஓகே. லவ் மேரேஜா இருந்தா மட்டும் தான் ஓகே சொல்றீங்க. மத்தபடி அரேஞ்சுக்கு வந்து அந்த அமைப்பு இல்லை அப்படின்னாலும், ஏன்னா அந்த குருபலன் வந்துடுச்சுன்னா வந்து கல்யாண யோகம் நிறைய பேருக்கு செட் ஆயிடும்.
நிச்சயமா.
நீங்க சொல்ற மாதிரி நிச்சயதார்த்தத்தோட நின்ன கல்யாணங்கள் நிறைய இருக்கு. அவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு இருக்கு.
இதுல என்ன ஒரு விஷயம்னா மேம், முன்னாடியே வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் எல்லாம் பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்காங்க.
ஸோ லேட்டா பண்ணிக்கலாம்.
ஆனா வீட்டுல வந்து தெரியறது இல்ல, பிள்ளைகள் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்றது இல்ல. நம்ம கிட்ட வர்ற கிளைண்ட்ல நிறைய பிள்ளைங்களை அப்படியே பாக்குறேன்.
ம். ஓகே.
முன்னாடியே வந்து கல்யாணம் பண்ணிட்டேன், ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இவங்க லைஃபையும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த அலைப்பாயுத படம் மாதிரி தான் கிட்டத்தட்ட எனக்கு அப்படியான கிளைண்ட்ஸ்லாம் நிறைய பேர் நான் மீட் பண்ணிட்டு இருக்கேன்.
படம். ம் ம்
இவங்க வீட்டுல அந்த பிள்ளை இருக்கு, அந்த பையன் அவங்க வீட்டுல இருக்கான்.
ம்
அப்படி இருந்து இவங்க கூட என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியட்ல ஒரு ரெண்டு பேரும், இந்த பிள்ளை ஒரு ஊர்ல இருக்க மாதிரி இருக்கு, அந்த பையன் ஒரு ஊர்ல மாதிரி இருக்க மாதிரி இருக்கு.
ம்
இவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் பிரிஞ்சிருக்காங்க. இவங்க கூட என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த பிள்ளைக்கு வேற ஒரு பக்கமும் ஒரு கனெக்டிவிட்டி வந்திருக்கு.
கல் ம்
இந்த பையன் வேற யாரு கூட பேசுறது இந்த பையன் தப்பா எடுத்துக்கிட்டான்.
ஓகே ஓகே
நீ ஏன் அவன் கூட போய் ஃப்ரெண்ட்லியா பழகுற? அந்த பொசசிவ்னஸ் வந்து என்ன ஆயிடுச்சு, இவங்களோட ரிஜிஸ்டர் தான் பண்ணிருக்காங்க. ஆனா இப்ப போய் டிவோர்ஸ் கேஸ்க்காக போய் நிக்கிறாங்க. இன்னும் கல்யாணமே ஆகல, குடும்பம் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி நிறைய கிளைண்ட்ஸ் எல்லாம் நான் பாக்குறேன். இப்போ இவங்களுக்குலாம் என்ன அட்வைஸ் அப்படின்னா, அவங்களோட கிரகத்தை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க உங்களோட திருமண வாழ்க்கையை கையில எடுங்க.
ம்
அதுக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா இந்த பஞ்சாயத்தெல்லாம் வரும் அப்படின்றத சொல்லி அனுப்பிடுறேன்.
அருமை. ஏன்னா ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இந்த அளவுக்கு வந்து அஸ்ட்ராலஜி பெருசா மக்கள் கிட்ட வந்து சொல்லப்படல. மக்களுக்கும் தெரியாது என்ன பண்ணணும்னு. கல்யாணம் அப்படின்னு எடுக்கும்பொழுது தான் ஜாதகத்தை எடுப்பாங்க, பார்ப்பாங்களே தவிர, இந்த அளவுக்கு பெருசா டீட்டெயில்டா வந்து எந்த அஸ்ட்ராலஜர்ஸும் ஒரு 10-15 வருஷம் முன்னாடி வரைக்கும் சொல்லலை. ஸோ இது வந்து அஸ்ட்ராலஜினுடைய வளர்ச்சி அப்படிங்கலாம். இதுலயும் வந்து இந்த ராஜநாடி அப்படிங்கிற அந்த முறையில வந்து இவ்வளோ தீர்க்கமான ஒரு விளக்கம் கொடுக்கும் பொழுது ஈஸியா எல்லாருக்கும் புரியுது. ஸோ கவலைப்பட வேண்டாம், அமைப்புகளை பார்த்து அதுக்கேற்ற முடிவுகள் எடுக்கலாம் அப்படின்னு தீர்க்கமா சொல்லியிருக்கீங்க.
ராஜநாடி காப்பா சார் தான் மேம் இதெல்லாம் வந்து நிறைய மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காரு இன்னைக்கு. ஒவ்வொருத்தருமே வந்து அவங்களோட வாழ்க்கையை அவங்களே எடுத்துக்கலாம். அவங்க ஒரு ஜோதிட முறையா எடுத்து பார்க்கும்போது அவங்களோட வாழ்க்கை அடுத்த நிகழ்வு என்ன அப்படின்றத ரொம்ப அக்யூரேட்டா எடுத்து கொடுக்க முடியும்னா அது உண்மையிலே காப்பா சார்னால மட்டும்தான் முடியும். என்னோட குருக்கு நான் இந்த இடத்துல ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நிச்சயமா இதுவும் வந்து ஒரு அழகான அருமையான பதிவு. அடுத்த ஒரு நல்ல பதிவுல உங்களை சந்திக்கிறோம் மேடம். நன்றி.
வணக்கம்.